கோவை குனியமுத்தூர் காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட சுகுணாபுரம் பகுதியில் இன்று 25 சிசிடிவி கேமராக்கள் கண்காணிக்கும் அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன். கோவை மாநகர் D4 Kuniyamuthur காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சுகுணாபுரம் பகுதியில் 25 கண்காணிப்பு கேமராக்களை கண்காணிக்கும் மையத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவர் கூறுகையில், காவல்துறையினருக்கு ஒரு சிறந்த நல்வழிகாட்டியாக இருப்பது சிசிடிவி கேமராக்கள். நடந்ததை 4 பேரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதை விட நடந்ததை நேரடியாக பதிவு செய்வதைக் கண்டு அதில் யார் மீது தவறு உள்ளது, என்ன நடந்தது என்பதை கண்டு வழக்கு பதிவு செய்ய ஏதுவாக உதவுவது இந்த சிசிடிவி கேமராக்களின் காட்சிகள் காவல்துறையினருக்கு பேருதவியாக உள்ளது என்றார். இன்று 25 கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதனை கண்காணிப்பு செய்யும் அறையை திறந்து வைப்பது குற்றங்களை முழுமையாக தடுப்பதாக நான் கருதுகிறேன் என்றார். மேலும் மாநகரில் அனைத்து காவல் நிலையத்திலும் இதுபோன்ற சிசிடிவி கேமராக்களை திறக்கும் ஆர்வம் அனைத்து காவல்துறையினருக்கும் உத்வேகம் அளித்து வருகிறது. மாநகர் முழுமைக்கும் கேமரா அமைக்கப்படும் பட்சத்தில் மாநகரில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் நிச்சயம் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் அச்சமடைவார்கள் என்றார். மேலும் செயின் பறிப்பு, திருட்டு உள்ளிட்டவைகளில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவும் இது மாதிரியான சிசிடிவி காட்சிகள் காவல்துறையினருக்கு முக்கிய நண்பனாக செயல்பட்டு வருகிறது என்றார். இந்த நிகழ்வில் துணை ஆணையர் சண்முகம், உதவி ஆணையர் ரகுபதி ராஜா, ஆய்வாளர் மணிவண்ணன், காவலர் முத்துசாமி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் தலைமை காவலர் முத்துசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.